Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டி நகர் வெஸ்ட் மாம்பலத்தில் ஒரு ப்ராஜெக்ட் வந்து நம்ம விசிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட். ஒரு 30 கிலோமீட்டர்ல போயிட்டு நீங்க ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க அப்படின்னா அதே பட்ஜெட்ல நம்ம டி நகர்ல வந்து வெஸ்ட் மாம்பலத்துல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிடலாம். அந்த ஆப்ஷன் வந்து கிரவுன் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து மக்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ப்ராஜெக்டோட லொகேஷன் ரொம்ப ரொம்ப ஈஸி.
வெஸ்ட் மாம்பலத்தில் பார்த்தீங்கன்னா ஆர்யா கவுடா சாலை இருக்கும். அங்கே வந்து ஸ்ரீ சீதாராம் வித்யாலயா அந்த ஸ்கூல் இருக்கும். அப்படியே நீங்கள் ஸ்ட்ரைட்டாக ட்ராவல் பண்ணி வரணும். அப்படியே நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா இங்கே ஒரு ஜங்ஷன் மாதிரி வரும். இங்கே வந்து நீங்கள் லெஃப்ட் எடுக்கணும். இந்த ஸ்ட்ரீட் பேர் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி ஸ்ட்ரீட். இந்த ஸ்ட்ரீட்டில் நீங்கள் அப்படியே வரணும். அப்படியே வந்தீங்கன்னா ஒரு கோயில் வரும். இந்த கோயில் தான் வேணுகோபால் சுவாமி கோயில், கிருஷ்ணர் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலுக்கு அப்படியே நீங்கள் ரைட் எடுக்கணும். கோயிலிருந்து அப்படியே வந்தீங்கன்னா ஒரு லெஃப்ட் வரும். அந்த லெஃப்ட் எடுக்கணும். அந்த லெஃப்ட் பார்த்தீங்கன்னா ஸ்ரீனிவாசா ஐயங்கார் மெயின் தெரு. அந்த தெருவில் தான் நீங்கள் வரணும். ஸ்ரீனிவாச ஐயங்கார் மெயின் தெருவில் அப்படியே வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்ட்ரீட் வரும். இந்த ரைட்டு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு அந்த ப்ராப்பர்ட்டி வந்துடும். இது வந்து ஒரு 10 அடி ரோடு தான். பட்டு நீங்கள் ரொம்பலாம் உள்ளே போக தேவையில்லை. நீங்கள் என்ட்ராயிட்டு அப்படியே கொஞ்சம் உள்ளே போனீங்கன்னா ரெண்டாவது பில்டிங் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி.
இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்ல தான் இருக்கு. ஒரு 8 மாசம் உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டோன்னே பொசிஷன் வந்து கஸ்டமருக்கு வந்து கொடுப்பாங்க. டோட்டலா பார்த்தீங்கன்னா 6 வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போறாங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வந்து 2, செகண்ட் ஃப்ளோர்ல 2 அண்ட் தேர்ட் ஃப்ளோர்ல 2, டோட்டலா 6 யூனிட் வந்து கஸ்டமருக்கு வந்து ப்ரொவைட் பண்றாங்க. பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வெறும் 60 லட்ச ரூபாய்க்கு வந்து நீங்க வந்து இங்க பர்ச்சேஸ் பண்ணிடலாம். நார்மலா இந்த ப்ராப்பர்ட்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 80 lakhs வரும். பட் கிரவுண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 60 லட்சத்துக்கு கொடுக்குறாங்க. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 10 அடி ரோடு. இங்க உள்ள என்டர் ஆயிட்டோன்னே செகண்ட் ப்ராப்பர்ட்டி தான் இந்த ப்ராப்பர்ட்டி. ரொம்ப உள்ளெல்லாம் போக தேவையில்லை. 10 அடி ரோடு இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து ஒரு 20 லட்சம் வந்து கம்மி பண்ணி 60 லட்சத்துக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டவுன் பேமெண்ட் வந்து ஒரு 50% வந்து அமௌண்ட் வந்து பே பண்ணணும். அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் முடிச்சிட்டோன்னே பொசிஷன் இங்க வந்து கஸ்டமருக்கு கொடுக்கும்போது பேலன்ஸ் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா நீங்க கேஷ் மூலமாகவும் பே பண்ணிக்கலாம். இல்ல அப்படின்னா லோன் ஃபெசிலிட்டிஸும் இங்க வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. அது கஸ்டமர் எப்படியோ அதை நீங்க டிசைட் பண்ணிக்கோங்க. ஸ்கொயர் ஃபீட் பாத்தீங்கன்னா 669 ஸ்கொயர் ஃபீட்ல வந்து நம்மளுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. 2 BHK வீடு. கிரவுண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து நம்மளுக்கு ஒரு பெஸ்ட் ஆஃபர் வந்து ப்ரொவைட் பண்றாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 3 கஸ்டமர், யார் ஃபர்ஸ்ட் 3 கஸ்டமர் வந்து புக் பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து கார் பார்க்கிங் வந்து ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா வர கஸ்டமருக்கு வந்து கார் பார்க்கிங் வந்து 4 lakhs கண்டிப்பா உங்களுக்கு இதாகும். அதனால அந்த 4 lakhs வந்து நீங்க சேவ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க சீக்கிரமா வந்து நீங்க கிராப் பண்ணிட்டீங்கன்னா அந்த கார் பார்க்கிங் வந்து நம்மளுக்கு ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறாங்க. வேற என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் வந்து இங்க கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா LIFT வந்து நம்மளுக்கு ப்ரொவைட் பண்றாங்க. வாஸ்து பிரகாரமா நம்மளுக்கு வந்து வீடு வந்து கட்டி கொடுக்குறாங்க. அண்ட் கார் பார்க்கிங் பாத்தீங்கன்னா ஃபுல்லா கவர்டு கார் பார்க்கிங் தான். ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்கிறதுனால உங்களுக்கு வீடு வந்து இப்போ இங்க வந்து ஒரு மாடல் உங்களுக்கு காட்டியிருக்காங்க பாருங்க. ஸோ அந்த மாடலை தான் நம்மளுக்கு வீடு வந்து கட்டி கொடுக்க போறாங்க. ஸோ ரொம்ப லக்ஸரியா தான் இருக்கும். டோட்டலா 6 யூனிட்ஸ். அதுல வந்து ஃபர்ஸ்ட் 3 யூனிட் 3 கஸ்டமர் யார் ஃபர்ஸ்ட் வராங்களோ அவங்களுக்கு வந்து கார் பார்க்கிங் வந்து நம்மளுக்கு ஃப்ரீயாவே பண்ணி கொடுக்குறாங்க. மற்றபடி லொகேஷன் வந்து ரொம்ப heart of city T Nagar பத்தி நான் சொல்லவே தேவையில்ல. ஷாப்பிங்ல இருந்து என்டர்டைன்மெண்ட்ல இருந்து எல்லாமே நம்மளுக்கு வந்து பக்காவா இருக்கும் டி நகர். ஸோ அந்த டி நகர்ல தான் நம்மளுக்கு வந்து ஒரு பட்ஜெட் பிரைஸ் 60 லட்சத்துக்கு வந்து நீங்க 2 BHK வீடு வந்து ஈஸியா நீங்க வாங்கிடலாம். ஒரு மிடில் கிளாஸ் பீப்புளை வந்து ஃபோக்கஸ் பண்ணி தான் கிரவுன் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வந்து மக்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க ஒரு 20-30 கிலோமீட்டர் அவுட்டர்ல போய் வாங்குறதோட அவுட் ஆஃப் the சிட்டியில வந்து நீங்க ஒரு பட்ஜெட் பிரைஸ்ல வந்து வாங்கிடலாம். மேலும் இந்த ப்ராஜெக்ட் பத்தி உங்களுக்கு டீடைல்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வந்து நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. எல்லா டீடைல்ஸும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. நீங்களும் இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்க்கணும் அப்படின்னா நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க, அவங்க வந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நீங்க வந்து ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் மற்ற டீடைல்ஸ் வந்து அவங்க கிட்ட நீங்க பேசலாம். ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Then bye.